வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்ட மாதிரி இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து thomasAkempis எழுதினதா சொல்லப்படுற கிறிஸ்துவை பின்பற்றுதல், The Imitation of Christ.
ஆமா.
இது வந்து பல நூற்றாண்டுகளா கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு பெரிய ஆன்மீக வழிகாட்டியா இருந்திருக்கு. சொல்வாங்க, பைபிளுக்கு அடுத்தபடியா உலகத்துல அதிகமா மொழிபெயர்க்கப்பட்ட படிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவ பக்தி நூல் இதுதான்.
சரிதான்.
இப்போ நம்ம கையில இருக்கிறது வந்து அலோயிசியஸ் கிராஃப்ட், ஹேரல்ட் போல்டன் இவங்க செஞ்ச ஒரு நவீன ஆங்கில மொழிபெயர்ப்பு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்திலிருந்து உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி, அன்றாட வாழ்க்கைக்கும் சரி உதவக்கூடிய சில முக்கியமான கருத்துக்களை, அந்த சாரத்தை பிரித்தெடுக்கிறது தான்.
கரெக்ட். இது வந்து நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு வருஷம் முன்னாடி எழுதப்பட்டிருந்தாலும் அதுல இருக்கிற கருத்துக்கள் இன்னைக்கும் அப்படியே ஆச்சரியமா பொருந்துது. இதுல மொத்தம் நாலு புத்தகங்கள் இருக்கு. இதோட ஆசிரியர் thomasAkempis தானா அப்படிங்கிறதுல சில மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனாலும் பொதுவா எல்லாரும் அவரை தான் ஆசிரியராவோ இல்ல தொகுப்பாளராவோ ஏத்துக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுல ஜெர்மனி டச் பகுதியில வாழ்ந்த ஒரு துறவி.
ம்.
Brethren of the Common Life அப்படின்னு ஒரு ஆன்மீக இயக்கம், அதுல இருந்தவர். அவரோட வாழ்க்கை பெரும்பாலும் ஜபம், படிப்பு, அப்புறம் இந்த மாதிரி நூல்களை படியெடுக்கிறது இதிலே போயிருக்கு. ஸோ இந்த நூல் வந்து அவரோட ஆழமான தியானத்தோட அனுபவத்தோட ஒரு வெளிப்பாடுன்னே சொல்லலாம்.
அப்படியா? அப்போ இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம ஒரு பிராக்டிஸ் பண்ண ஒருத்தரோட அனுபவ குறிப்பு மாதிரி இருக்குமா? சரி, நம்ம நேரத்தை வீணாக்காம இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். முதல் பகுதி அது வந்து அக வாழ்க்கை, பணிவு இத பத்தி பேசுது. முதல் அத்தியாயமே கொஞ்சம் ம் ஸ்ட்ராங்கா ஆரம்பிக்குது.
ஆமா,
கிறிஸ்துவ பின்பற்றுறதுன்னா இந்த உலகத்தோட அற்பமான நிலையற்ற விஷயங்களை வெறுக்கிறதுன்னு சொல்லுது. வீண், எல்லாம் வீண், கடவுளை நேசிக்கிறதையும் அவருக்கு மட்டும் சேவை செய்யறதையும் தவிர அப்படின்னு. இது கேட்க கொஞ்சம் கடுமையா தெரியல. நடைமுறையில இதை எப்படி பாக்குறது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வந்து உலகத்தையே வெறுத்து ஓடிரணும் அப்படிங்கிற அர்த்தத்துல இல்ல, மாறா இந்த நிலையற்ற விஷயங்கள் மேல நம்ம முழு கவனத்தையும் மொத்த நம்பிக்கையும் வைக்கிறதுல அர்த்தம் இல்ல, அது வீண் அப்படிங்கறத உணர்த்துறது தான். முதல் புத்தகத்தோட ரெண்டாவது அத்தியாயம் இது இன்னும் கொஞ்சம் தெளிவாக்குது.
எப்படி?
உண்மையான ஞானங்கிறது வெறும் புத்தகம் படிக்கிறதுலயோ இல்ல உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுலயும் இல்ல, அது வந்து பணிவுலையும் நம்மள நாமே ஆழமா தெரிஞ்சுக்கிறதுலயும் தான் இருக்குதுன்னு சொல்லுது. அதுல ஒரு வரி நல்லா இருக்கும். கடவுளுக்கு பணிவா சேவை செய்யற ஒரு சாதாரண கிராமத்துக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன் ஆன்மாவோட நலனை கவனிக்காம நட்சத்திரங்களோட ஓட்டத்தை பத்தி ஆராயிற ஒரு பெருமை பிடிச்ச அறிவாளியை விட மேலானவர் அப்படின்னு சொல்லுது.
ஆமாம்.
பாருங்க, எவ்வளோ பவர்ஃபுல்லான கருத்து இது.
ஆமா, உண்மைதான். இன்னைக்கு உலகத்துல நாலேஜ் தான் பவர், தகவல் தான் சக்தின்னு நாம நம்புறோம். ஆனா இந்த நூல் சொல்லுது, உண்மையான ஞானங்கிறது நம்மள பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுல, குறிப்பா நம்ம பலவீனங்களை தெரிஞ்சுக்கிறதுல இருக்குன்னு.
கரெக்டு.
எல்லா மனுஷங்களும் பலவீனமானவங்க தான். ஆனா உங்களை விட பலவீனமானவங்க யாரும் இல்ல அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு அதே அத்தியாயத்துல சொல்றாங்க. இது நம்ம ஈகோவை தாக்குற மாதிரி இருக்குதே.
நிச்சயமா அதுதான் நோக்கமே.
ஏன்னா அந்த ஈகோ, அந்த அகந்தை தான் நம்ம அமைதி இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். நம்ம பலவீனங்களை, நம்ம குறைகளை நேர்மையா ஒத்துக்கிட்டோம்னா தான் அந்த போலியான பெருமையிலிருந்து விடுபட்டு உண்மையான உள்ளமைதிக்கு போக முடியும்.
இது ஒரு மாதிரி முரணா இருக்குல்ல, நம்மள தாழ்த்திக்கிட்டா உயர்வு கிடைக்கும்னு சொல்றது.
ஆமா, அதுதான் ஆச்சரியமான முரண்பாடு. இந்த மாதிரி நம்மள பத்தின நேர்மையான சுய அறிவு தான் அடுத்த அத்தியாயத்துல சொல்ற உண்மையை அடையிறதுக்கு முதல் படி.
புரியுது. முதல் புத்தகம் மூணாவது அதிகாரம் உண்மைய பத்தி பேசுது. உண்மை யாருக்கு வெளிப்படுத்தப்படுதோ அவன் பாக்கியவான். அது உண்மையில எப்படி இருக்கோ அப்படி அப்படின்னு சொல்லுது. இது நாம ஸ்கூல்ல படிக்கிற அறிவை விட எப்படி வேற மாதிரி இருக்கு?
ம்.
அதே அதிகாரத்துல தன்னை பத்தின தாழ்மையான அறிவு இருக்கு இல்லையா, அது வந்து வெறும் கத்துக்கணுங்கிற ஆர்வத்தோட போறதை விட கடவுள்கிட்ட போறதுக்கு ஒரு உறுதியான பாதைன்னு சொல்றாங்க. அப்போ வெறும் படிப்பு மட்டும் பத்தாதா?
வெறும் அறிவு சார்ந்த கற்றல்ங்கிறது வந்து தகவல்களை சேர்க்கறது மாதிரி. ஆனா இந்த நூல் சொல்ற உண்மைங்கிறது யதார்த்தத்தை, குறிப்பா நம்மள பத்தியும் கடவுளை பத்தியும் இருக்கிற யதார்த்தத்தை உள்ளத உள்ளபடி பாக்குறது. இதுக்கு பணிவு ரொம்ப முக்கியம்.
ஓஹோ.
நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் நமக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணம் இல்லாம நம்ம அறியாமைய, நம்ம வரம்புகளை உணர்ந்து கடவுள் தான் உண்மையை வெளிப்படுத்தணும்னு தாழ்மையோட காத்திருக்கிறது தான் முக்கியம். முதல் புத்தகம் பதினோராவது அத்தியாயத்துல சொல்ற மாதிரி எளிமையான உள்ளம் கொண்டவங்க பாக்கியவான்கள். ஏன்னா அவங்க மிகுந்த சமாதானத்தை அனுபவிப்பாங்க.
ஹம் இந்த மனநிலை வரணும்னா நாம நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்நோக்கி திருப்பணும். ரெண்டாவது புத்தகம் முதல் அத்தியாயம் அதான் சொல்லுது. முழு இதயத்தோட கடவுள் பக்கம் திரும்பு, வெளியில இருக்கிற விஷயங்களை வெறுக்க கத்துக்கோ. ஆக அகவாழ்க்கை, பணிவு, சுய அறிவு, உண்மை, உள் திரும்புதல், இது எல்லாமே உன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கு. ஒரு தொடர் பயணம் மாதிரி இருக்கு. சரி, அடுத்து இந்த உள்முக பயணத்துல இருக்கும்போது நாம வாழ்ற உலகத்தையும் மத்தவங்களையும் எப்படி ஹேண்டில் பண்றது, அத பத்தி பார்க்கலாம். வாழ்க்கையில சோதனைகள், துன்பங்கள் இல்லாம இருக்குமா?
இருக்காதே.
முதல் புத்தகம் பதிமூணாவது அதிகாரம் சொல்லுது, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சில சமயம் சோதிக்கப்படுறாங்கன்னும், பன்னிரெண்டாவது அதிகாரம் நமக்கு சில சமயம் சோதனைகளும் துன்பங்களும் வர்றது நல்லதுன்னு சொல்லுது. துன்பம் எப்படி நல்லதா இருக்க முடியும், அது எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு இந்த நூல் சொல்லுது.
இதுவும் ஒரு முக்கியமான ஆனா கொஞ்சம் சவாலான கருத்து தான். பொதுவா நம்ம துன்பத்தை தவிர்க்க தான் பார்ப்போம். ஆனா கெம்பிஸ் என்ன சொல்றாருன்னா, துன்பத்துக்கு ஒரு ஆழமான அர்த்தம், ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, துன்பங்கள் நம்மள பணிவு கொள்ள வைக்குது. நாம எவ்வளவு பலவீனமானவங்கன்னு அதை நமக்கு ஞாபகப்படுத்துது. அது வந்து உலக பொருட்கள் மேலையும் மனுஷங்க மேலையும் நாம வச்சிருக்கிற ஓவர் அட்டாச்மெண்ட்டை குறைக்க உதவுது. ரொம்ப முக்கியமா கஷ்ட காலத்துல தான் நாம கடவுளை இன்னும் அதிகமா சார்ந்துக்க கத்துக்கிறோம்.
ம்.
சோதனைகளை எதிர்த்து நிக்கிறதுக்கு விழிப்புணர்வு, விடாமுயற்சியா ஜபம் பண்றது, அப்புறம் தாழ்மை, இதெல்லாம் தேவைன்னு சொல்றாரு. குறிப்பா கடவுளோட வல்லமையுள்ள கைக்கு கீழே நம்மள தாழ்த்துவோம், அவர் தாழ்மையுள்ளவங்களை ரட்சிச்சு உயர்த்துவாருங்கிற நம்பிக்கை முக்கியம்.
சோதனைகளை தாங்கறது மட்டும் இல்லாம மத்தவங்களோட பழகுறதுலயும் சவால்கள் வருமே. மத்தவங்கள பத்தி அவசரப்பட்டு ஜட்ஜ் பண்ணாதீங்க, பூ ஒன்னு அதிகம் பதினஞ்சு. அப்புறம் வதந்திகளை நம்பி பரப்பாதீங்க, பூ ஒன்னு அதிகம் பத்து அப்படின்னு இந்த நூல் சொல்லுது. இது இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா காலத்துக்கு ரொம்ப தேவையான அட்வைஸ் மாதிரி தெரியுது.
நிச்சயமா, இப்போ இது ரொம்பவே பொருந்தும். மத்தவங்கள பத்தின நம்ம கருத்துக்கள் பெரும்பாலும் மேலோட்டமா தப்பாதான் இருக்கும். அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால தீர்ப்பு சொல்றதை விட்டுட்டு அவங்க செய்யறத பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது.
சரி,
வதந்திகள் வந்து நம்ம மன அமைதியை கெடுக்கும், மத்தவங்களோட நமக்கு இருக்கிற உறவையும் பாதிக்கும். அதனால கேட்கறதெல்லாம் நம்பாம தேவையில்லாத பேச்சுகள்ல இறங்காம இருக்கிறது முக்கியம்னு சொல்றாரு.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. ஆனா சில டைம்ல ரொம்ப கஷ்டமான ஆளுங்களோட, ஒத்து போகாத ஆளுங்களோட பழக வேண்டியிருக்குமே, அத பத்தி என்ன சொல்றாங்க?
ரெண்டாவது புத்தகம் மூணாவது அதிகாரத்துல கடுமையான முரண்பாடான ஆளுங்களோட சமாதானமா வாழ முடியறது அது ஒரு பெரிய அருள்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? இதுல பொறுமைக்கு என்ன பங்கு?
இங்கதான் பொறுமையோட எக்ஸ்ட்ரீம் தேவை வருது. கெம்பிஸ் சொல்ற மாதிரியே அது ஒரு பெரிய அருள். அதாவது நம்ம சொந்த முயற்சியால மட்டும் வராது, அதுக்கு கடவுளோட உதவியும் தேவை. பொறுமைதான் அக அமைதிக்கு அடிப்படைன்னு அவர் சொல்றாரு.
ஓ, நம்ம சமாதானம் எல்லாமே துன்பத்தை தாழ்மையோட பொறுத்துக்கிறதுல தான் இருக்கு அப்படிங்கிறார். அதாவது மத்தவங்களோட குறைகளையும் தப்புகளையும் அவங்களோட கஷ்டமான குணங்களையும் அவங்க செய்யறது நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையெல்லாம் கடவுளுக்காக பொறுத்துக்கிறது. இது சும்மா சகிச்சுக்கிறது மட்டும் இல்ல, அவங்களோட ஆன்மா நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்றதும் இதுல அடங்கும்.
இது கேட்க ஈஸியா இருக்கு, ஆனா செய்யறது கஷ்டமா தெரியுதே. பொறுமையா இருக்கிறது, மத்தவங்க குறைய பொறுத்துக்கிறது, இதுக்கு வேற என்ன தேவை?
விவேகம் தேவை. யாரிடம் எவ்வளவு க்ளோஸா பழகணும் அப்படிங்கறதுல ஒரு தெளிவு வேணும். எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பழக முடியாது. அதே நேரம் நம்மளோட உண்மையான நம்பிக்கை மனுஷங்க மேல இல்ல, கடவுள் மேல தான் இருக்கணும் அப்படிங்கறத இந்த நூல் திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆமா, நிறைய இடத்துல வருது அது.
பூ ஒன்னு அத்தியாயம் ஏழு, பூ ரெண்டு அத்தியாயம் ஒன்னு, பூ மூணு அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது. மனுஷங்களோட சப்போர்ட்டும் அன்பும் மாறலாம், ஆனா கடவுளோட அன்பு மாறாது. அவரோட உதவி எப்போ நிலைக்குங்கிற புரிதல் இருந்தா மத்தவங்க செய்யறதால நாம ரொம்ப பாதிக்கப்படாம இருக்கலாம். ஆக உலகத்தோடையும் மத்தவங்களோடையும் பழகுறதுல துன்பத்தை ஒரு வாய்ப்பா பார்க்கறது, பொறுமையா இருக்கிறது, விவேகமா நடந்துக்கிறது, கடவுள் மேல முழு நம்பிக்கை வைக்கிறது, இதெல்லாம் முக்கியமா சொல்றாங்க. இப்போ மூணாவது பகுதிக்கு வருவோம். ஆன்மீக பாதை, அப்புறம் தெய்வீக அன்பு. இந்த புக்கு வந்து புனிதர்களோட பரிபூர்ண வழி பூவன் அத்தியாயம் பதினொன்னு பத்தி பேசுது. உதாரணமா பாலைவன பிதாக்கள் மாதிரி துறவிகளோட வாழ்க்கையும் பூவன் அத்தியாயம் பதினெட்டு சொல்லுது. அந்த பாதையோட முக்கிய அம்சங்கள் என்ன? அந்த பாதையோட சாரம் என்னன்னா, இந்த உலகத்தோட சத்தங்கள், கவனச்சிதறல்கள் இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்னு தனிமையையும் மௌனத்தையும் பூவன் அத்தியாயம் இருபது தேடுறது. ஏன்னா அந்த அமைதியில தான் நம்மளால ஆழமா ஜெபிக்க முடியும், கடவுளோட பேச முடியும்.
அதோட பற்றின்மை, அதாவது உலகப் பொருட்கள் சுகங்கள் மேல இருக்கிற ஆசையை குறைக்கிறது. அப்புறம் சுய ஒருத்தல், நம்ம அகங்காரத்தையும் சுயநலத்தையும் கண்ட்ரோல் பண்றது. இதெல்லாம் முக்கியமான ஸ்டெப்ஸ். சுருக்கமா சொன்னா, நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்ளேயும் மேலையும் திருப்புறது தான் அந்த பாதை.
சுய ஒருத்தல்ங்கிற வார்த்தை கொஞ்சம் நெகட்டிவா கேக்குதே, நம்மள நாமே வருத்திக்கிற மாதிரி. அது எப்படி பாசிட்டிவா பார்க்கலாம்?
நல்ல கேள்வி. சுய ஒருத்தல்னா நம்மள வெறுக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம உண்மையான சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிற சுயநலத்தையும் கண்ட்ரோல் இல்லாத ஆசைகளையும் கட்டுப்படுத்துறது. உதாரணத்துக்கு தேவையில்லாத கோபத்தை அடக்கிறது, பெருமைய விடுறது, சோம்பேறித்தனத்தை எதிர்த்து ஜெயிக்கிறது, இதெல்லாம் கூட சுய ஒருத்தல் தான்.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, இது ஒரு விதமான ஆன்மீக பயிற்சி மாதிரி. நம்ம விருப்பத்தை கடவுளோட விருப்பத்தோட சேர்க்கிறதுக்கு இது உதவும். இதுதான் பின்னால நாம பேச போற தெய்வீக அன்பை அனுபவிக்கிறதுக்கும் வழியை உண்டாக்கும்.
புரியுது. மூணாவது புத்தகம் அஞ்சாவது அதிகாரத்துல தெய்வீக அன்பு பத்தி பேசுது. அன்பு ஒரு உன்னதமான விஷயம், எல்லா கஷ்டத்தையும் அது ஈஸியாக்கும் அப்படின்னு சொல்லுது. இயேசு மேல இருக்கிற உண்மையான அன்புனா எப்படிப்பட்டது? அது சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும்தானா? பூ ரெண்டு அத்தியாயம் ஏழு.
இல்ல, அது வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல. கெம்பிஸ் பார்வையில இயேசு மேல உண்மையான அன்புன்னா மத்த எல்லாத்தையும் விட, நம்மளையே விட அவரை அதிகமா நேசிக்கிறது. அவருக்காக நம்ம சொந்த விருப்பங்களை விட்டு கொடுக்கறது, நம்மள தாழ்த்திக்கிறது. இந்த அன்பு தான் சிலுவையை சுமக்கிறதோட சம்பந்தப்பட்டது. பூ ரெண்டு அத்தியாயம் பதினொன்னு பன்னெண்டு.
ம்.
சிலுவையில ரட்சிப்பு இருக்கு, சிலுவையில ஜீவன் இருக்கு, சிலுவையில எதிரிகிட்ட இருந்து பாதுகாப்பு இருக்கு, சிலுவையில பரலோக இனிமை இருக்கு அப்படின்னு இந்த நூல் சொல்லுது. அதாவது கிறிஸ்துவோட நாம படுற கஷ்டங்களும் செய்யற தியாகங்களும் வெறும் பாரம் இல்ல, அது அன்போட வெளிப்பாடு, நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுற கருவிகள்.
அப்படின்னா துன்பம்ங்கிறது அன்போட ஒரு பகுதியா மாறுதா? இது கொஞ்சம் ஆழமான சிந்தனை தான். இந்த பாதையில அருள் பத்தியும் அடிக்கடி வருது. பூ இரண்டு அதிகம் பத்து, பூ மூன்று அதிகம் ஐம்பத்தி மூன்றுல இருந்து ஐம்பத்தி ஐந்து. அருள்னா என்ன? அதை எப்படி பெறுறது? எப்படி தக்க வைக்கிறது?
அருளுங்கிறது வந்து கடவுள்கிட்ட இருந்து வர்ற ஒரு தெய்வீக உதவி, ஒரு கிஃப்ட் மாதிரி. இதை நம்ம சொந்த முயற்சியால சம்பாதிக்க முடியாது. நல்லது செய்ய, சோதனைகளை ஜெயிக்க, கடவுள் பக்கம் வளர நமக்கு கிடைக்கிற சக்தி இது.
சரி, இதை எப்படி பெறுறது?
முதன்மையா பணிவு மூலியமாவும் ஜப மூலியமாவும். நமக்கு அருள் கிடைச்சிருக்குன்னு நம்ம உணரும் போது நன்றி சொல்லணும், பெருமைப்படக்கூடாது. சில சமயம் கடவுளோட அருள் நம்மளை விட்டு போன மாதிரி தோணலாம். அந்த மாதிரி நேரத்துல சோர்ந்து போகாம பொறுமையோட தாழ்மையோட காத்திருக்கணும். நம்ம சுய மறுப்பை நிறுத்தக்கூடாது.
மூணாவது புத்தகம் அதிகாரம் ஐம்பத்தி நாலுல இயல்புக்கும் அருளுக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகா சொல்றாங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இயல்புங்கிறது நம்ம மனித பலவீனம், பாவம் செய்ய தூண்டுற நம்ம சாய்வு.
அது சுயநலமா இருக்கும், உலக சந்தோஷங்களை தேடும், புகழ்ச்சியை விரும்பும், பொறுமை இல்லாம இருக்கும். ஆனா அருள் இதுக்கு நேர் எதிரானது.
ஓஹோ.
அது கடவுள்கிட்ட இருந்து வர்றதால அது தன்னலமற்றது, ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டமுள்ளது, தாழ்மையை விரும்புறது, துன்பங்களை பொறுமையா தாங்கிக்க உதவுறது. அருள் வந்து நம்ம இயல்போட கெட்ட நாட்டங்களை எதிர்த்து போராட ஹெல்ப் பண்ணுது. நாம ஆன்மீகத்துல முன்னேறணும்னா அருள் கண்டிப்பா தேவை.
இயல்புக்கும் அருளுக்கும் உள்ள இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்தான். இந்த பயணத்தோட ஒரு உச்சக்கட்டமா நாலாவது புத்தகம் முழுசும் பரிசுத்த நற்கருணை பத்தி பேசுது. அதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்?
ஆமா, நாலாவது புத்தகம் முழுவதுமே ஒரு விசுவாசி எப்படி நற்கருணையை அணுகணும், அதுல என்ன ஆசீர்வாதங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி ரொம்ப விரிவாவும் பக்தியோடவும் பேசுது. கிறிஸ்துவ ரொம்ப மரியாதையோட, பயபக்தியோட, அன்போட அணுகணும்னு அது ஒன்னு சொல்லுது.
ம்.
நற்கருணையில தெரிகிற கடவுளோட அளவு கடந்த அன்பையும் கருணையையும் தாழ்மையையும் தியானிக்கணும், அதிகாரம் ரெண்டு. இத தகுதியோட அடிக்கடி எடுத்துக்கிறதுனால கிடைக்கிற ஆன்மீக நன்மைகள், பாவ மன்னிப்பு, சோதனைகளை எதிர்க்கிற பலம், புண்ணியங்கள்ல வளர்றது, இத பத்தியெல்லாம் சொல்லுது அதிகாரம் மூணு.
அதுக்கு எப்படி தயாராகணும்னு கூட சொல்லுது இல்லையா? அதிகாரம் ஆறு, ஏழு, பன்னெண்டு.
ஆமா, அதுக்கு தேவையான தயாரிப்பு, மனந்திரும்புதல், விசுவாசம், பக்தி இத பத்தியும், அதை வாங்கும்போது இருக்க வேண்டிய மனநிலை, பணிவு, நம்பிக்கை, அன்பு இத பத்தியும் வலியுறுத்துது.
நாலாவது புத்தகத்துல பதினோராம் அதிகாரத்துல நற்கருணைக்கும் வேதாகமத்துக்கும் சேக்ரெட் ஸ்கிரிப்சருக்கும் உள்ள முக்கியத்துவத்தை ஒப்பிட்டு பேசுறாங்களே.
ஆமா, அந்த அத்தியாயம் என்ன சொல்லுதுன்னா, ஆன்மாவோட பயணத்துக்கு இது ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி, இல்லைன்னா ரெண்டு முக்கியமான சாப்பாடு மாதிரி அவசியம்னு சொல்லுது. வேதாகமும் ஆன்மாவுக்கு லைட்டா இருந்து வழிகாட்டுது. நற்கருணையும் ஆன்மாவுக்கு சாப்பாடாவும் பலமாவும் இருக்குது. ரெண்டுமே கடவுள்கிட்ட இருந்து வர கிஃப்ட்ஸ், நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்னு அழகா சொல்லுது.
அருமை. இந்த நீண்ட ஆழமான பேச்ச தொகுத்து பார்த்தா, கிறிஸ்துவை பின்பற்றுதல் இந்த நூல் அக அமைதியையும் கடவுளோட ஒரு இணைப்பையும் தேடுற யாருக்குமே ஒரு விரிவான வழிகாட்டின்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
பணிவு, பற்றின்மை, பொறுமை, சுய ஒறுத்தல், தெய்வீக அன்பு, கடவுள் மேல முழு நம்பிக்கை, இதெல்லாம் தான் அந்த பாதைக்கு முக்கியமான படிகள் மாதிரி. இதெல்லாம் உங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வெளியுலக கவலைகள், சத்தங்கள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உண்மையான நிலையான அமைதியையும் வாழ்க்கையோட அர்த்தத்தையும் கண்டுபிடிக்க இது ஒரு மேப் மாதிரி உதவுதுன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. இது சும்மா ஒரு அறுநூறு வருஷ பழைய இறையியல் புத்தகம் மட்டும் இல்ல. இன்னைக்கு நம்ம நவீன வாழ்க்கையோட பிரஷர், சவால்கள் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ண தேவையான காலத்தால் அழியாத சைக்கலாஜிக்கல் மற்றும் ஸ்பிரிச்சுவல் இன்சைட்ஸ் இது கொடுக்குது.
உண்மைதான்.
நம்மள நாமளே நேர்மையா பார்க்கறது, செல்ஃப் அவேர்னஸ், நம்ம ஆசைகளை கண்ட்ரோல் பண்றது, தவிர்க்க முடியாத துன்பங்கள்ல துவண்டு போகாம அதுல ஒரு அர்த்தத்தையும் பலத்தையும் கண்டுபிடிக்கிறது, உறவுகள்ல ஞானத்தோடையும் பொறுமையோடையும் நடந்துக்கிறது, எல்லாத்துக்கும் மேல அக அமைதியை தேடுறது, இந்த தேடல்கள் எல்லாம் இன்னைக்கும் நம்ம எல்லாருக்கும் பொதுவானது தானே.
ஆமாம்.
இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு கேட்டா, நம்ம வேகமான, பெரும்பாலும் மேலோட்டமா போற இந்த உலகத்துல ஆழத்தையும் நிலையான மதிப்பீடுகளையும் உண்மையான மனநிறைவையும் தேடுறவங்க பயணத்துக்கு இது ஒரு நல்ல துணையா இருக்கும்.
நிச்சயமா. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலான்னு நினைக்கிறேன். உண்மையான சுதந்திரம்ங்கிறது முழுமையான சுயமறுப்பிலிருந்து, தன்னோட விருப்பங்களை கைவிடுறதுல வருதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ம்.
மூணாவது புத்தகம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல உங்க ஆசைகளை கைவிடுங்க, நீங்க அமைதியை காண்பீங்கன்னு ஒரு வரி வருது. சுய வெளிப்பாட்டையும் சுய நிறைவையும் தன்னோட கனவுகளை ஃபாலோ பண்றதையும் ரொம்ப பெருசா போற்றும் இந்த நவீன உலகத்துல நமக்காக இல்லாம ஒரு பெரிய உண்மைக்காகவோ இல்ல கடவுளுக்காகவோ தன்னை இழக்கிறது இல்ல தன்னுடைய விருப்பங்களை கைவிடுறது அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்க முடியும்?
இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஒருவேளை தன்னை இழக்கிறதுங்கிறது சுயத்தையே அழிச்சுக்கிறது இல்லாம சுயநலத்தோட அகங்காரத்தோட பிடியிலிருந்து விடுபடுறதுன்னு அர்த்தமா இருக்குமோ? நம்ம சின்ன நான்ங்கிறத தாண்டி ஒரு பெரிய நோக்கத்தோட, அன்போட, சேவையோட இணையறது தான் உண்மையான நிறைவையும் சுதந்திரத்தையும் தருமோ? கெம்பிஸ் சொல்ற மாதிரி ஒருவேளை இந்த முரண்பாட்டுல தான் உண்மையான அமைதி ஒளிஞ்சிருக்கும்.
இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்களே தேடி கண்டுபிடிக்க உங்களை நாங்க ஊக்குவிக்கிறோம். தாமஸ் கெம்பிஸோட கிறிஸ்துவை பின்பற்றுதல் நூல்ல இருந்து சில முக்கியமான முத்துக்களை எங்களோட சேர்ந்து ஆழமா ஆராய்ஞ்ச உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.